மக்களே வணக்கம், welcome to Vijay Kasthu official. நான் உங்கள் கஸ்தூரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா அதே கான்ட்ரவர்சி தாங்க. நேற்று போட்ட அதே வீட்டு கான்ட்ரவர்சி தான். நான் பார்க்கல சரியா, நான் வீடியோ ஃபுல்லாக பார்க்கல. மற்றபடி மத் கமெண்ட்ஸு மற்றவங்க எல்லோரும் பேசுகிறத தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த நேற்று வீடியோ போட்டாங்கன்ட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் பார்த்துருக்குறேன். இலோ இலாகாயின்னு சொல்லி வச்சுருக்குது அந்த பொம்பளை. எதுக்கு நீ இவங்களை எல்லாம் இழுக்கிற தேவையில்லாத வேலை உனக்கு? இவங்க ஏதாவது வீடியோவில் அவங்க கூட சேர்ந்து சுற்றி இருக்கிறத பார்த்துருக்கியா? கண்டம் அவங்க பாட்டில் அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, வீட்டில் நடக்கிற விலாகு இதை தான் போட்டுட்ருக்குறாரு. சரியா? அந்த பொண்ணையும் அந்த அண்ணனையும் நீங்கள் எதுக்கு இழுத்து பேசுகிறீங்க தேவையில்லாமல்? இலாகாயு இலாகாயின்னு ஆ அவங்க நல்லா சோத்துக்களும் நீ வந்து கொடுக்க போறியா? அவங்க அதான் நல்லா நான் கவனிச்சிட்டேன், யார் யாருக்கு வியூவர்ஸ் நல்லா போகுதோ அவங்கள மட்டும்தான் பேசியிருக்கு. இதில் உனக்கு என்ன லாபம்? தேவையில்லாமல் பேசி வச்சிருக்கிற அந்த பொண்ணு ஒரு சால் இல்லாமல் கூட எதுலையா ஒரு வீடியோவில் நின்றுருக்குதா? எதுக்கு உனக்கு இந்த பொழப்பு? தேவையில்லாமல் கே இந்த பொழப்பு எதுக்கு உனக்கு? நல்லா எவனாச்சும் பாரு, நல்ல உனக்கு கரெக்டான ஆள்கிட்ட நீ என்ன சிக்கலை வாயை பிடிச்சி ரெண்டாக கிழிக்க போகிறாங்க, அன்னைக்கு தான் அடங்க போகிற. அச்சோச்சோ மற்றவங்கள பற்றி தப்பாக பேசினா நம்மளை வந்து இது பண்ணிடுவாங்கன்னு என் எந்த இதில் போய் அவங்கள யாரை போய் எதில் பேசணும் ஒரு வித்தியாசம் இல்லையா உனக்கெல்லாம்? விவஸ்தை இல்லையா? சோத்தை தானே திங்கிற, வேறு ஏதாவது திங்கிறியா? பொம்பளையா நீ எல்லாம்? நான் நேற்று வீ பேசின வீட்டில் கூட மரியாதை கொடுத்து பேசினேன். இவங்களை பேசினா எனக்கு செம்ம டென்ஷன் ஆகி போச்சு. ஆளை மொகரையும் பாரு. இதை வேறு நாலு பேர் சப்ப கட்டுக்கிட்டு கீழே கமெண்ட் போட்டிருக்கீங்க. நானும் நினச்சேன் எதுக்குடா நமக்கு ஊர் வம்பு, நம்ம வீடியோ போட்டோமா நம்ம பொழப்ப பார்த்தோமா போகலாமான்னு இருந்தேன். இந்த மாதிரி நாலு பேர் பேசினாதான் அடுத்து இன்னொருத்தவங்க இந்த பொம்பளையை பார்த்து இன்னொரு பொம்பளை பேசும். அன்னைக்கு அவங்கள பேசுகிற வாய் நாளைக்கு நம்மளை பேசும். சரியா? உனக்கு தான் சொந்த பந்தம் அக்கா தங்கச்சி யாருமே இல்லை. அக்கடான்னு எங்கேயோ கிடக்குற, யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அவன் பொழப்ப பார்த்துட்டு போயிடுவான். கிராமத்தில் இருக்கவங்களும் என்ன பண்ணுவாங்க, என்ன சாமி உன்னை பற்றி இப்படி பேசி வச்சிருக்கிறாங்க வீடியோவில், நீ பாட்டில் கம்முன்னு இருக்கிற என்னம்பாங்க. ஒன்றுன்னா இந்த உலகம் ஒம்பதுன்னு சொல்லும். சொல்ல மாட்டாங்களா? அவங்களுக்குலாம் மான மரியாதையே இல்லையா? குழந்தை குட்டி வச்சு வளர்க்கலையா? நாலு பேர் கேட்கும்போது எப்படி தெரியுமா, முள்ளை வச்சு சுருக்கு சுருக்குன்னு நெஞ்சுக்குள்ளே குத்துற மாதிரி இருக்கும். நம்ம தப்பே பண்ணனாலும் ஒருத்தவங்க கேட்கல கிராமத்துல எல்லாம் ஓ இப்படியா அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னால் பத்து பேர்கிட்ட ப அது பரவிடும், நம்பிடுவாங்க இங்கே இருக்கவங்கெல்லாம். என்ன இப்படி பேசுகிறாங்க, ஓ ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு. ஒருத்தன் பொழைச்சாலே யாருக்கும் பிடிக்காது. ஓ நம்மளாம் வேலை பார்த்து இது பண்ணுறோம், அவங்க வீடியோ போட்டே காசு வருது அவங்களுக்கு, ஓ அதனால் அவன் மாதிரிலாம் பண்ணியிருப்பான், அது எப்படி வரும் அப்படிம்பாங்க. எதுக்குங்க இந்த வேண்டாத வேலை? ம் சொல்லுங்கள். அக்கடான்னு பாவம் மனுஷன் அவர் பாட்டில் வீடியோ போட்டு அவர் குடும்பத்தை பார்த்துட்டு அவர் குழந்தைய பார்த்துட்டு இப்போ தான் அந்த அந்த குட்டி தம்பி பிறந்தக்கப்புறம் தான் கொஞ்சம் சந்தோஷமாக நல்லா ஜாலியாக வீடியோ போடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற மனத்தன்மையே இல்லை. உன் வீடியோலாம் போய் பார்த்தேன், பழைய இந்த குண்டா சட்டத்தில் உள்ளே போனதெல்லாம். அப்பேற்பட்ட பொம்பளை நீ, நான் ஒழுக்கமான பொம்பளை, நல்லா பொம்பளையா இருப்பியா? நீ எப்படியோ எப்படி பொம்பளையாக இருந்துட்டு போ, எனக்கென்ன? நீ எப்படி போன எனக்கு என்ன, என்னத்தின எனக்கு என்ன, ஒரு பிரச்சனை இல்லை. எதுக்கு இவங்களை இழுத்து நீ பேசுன? உனக்கு இருக்கு இரு, ஜெயிலில் போட்டு அப்புறம் தான் உனக்கு இருக்குது. இப்போ உதயசுமதி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு போயிட்டாங்க. அடுத்து இவங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, வரிசையாக உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க. கொஞ்சம் கூட மான மரியாதை, பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கமே, நாளைக்கு கட்டுறவன் என்ன நினைப்பான்றது அந்த பயம் கொஞ்சம் கூட கருத்து மனசுக்குள்ளே உறுத்தவே இல்லையா உனக்கெல்லாம்? வாய் கூசாமல் போய் பேசுகிற. அது சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். உனக்கெல்லாம் தக்க தண்டனை பாவம் எல்லாமே இருக்குது. எல்லாம் நினைக்காதீங்க, எதுக்குமா உனக்கு இந்த வேண்டாத வேலை இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. இல்லைங்க, அது அப்படி இல்லை, விட முடியாது. நானும் அப்படி தான் விட்டுறலான்னு நினச்சேன், சரிங்களா? விட முடியலை என்னால். எதுக்கு இப்படி அவங்கள தேவையில்லாமல் யார் யாரையோ பேசுனீங்க, அதெல்லாம் ஓகே, நான் கண்டுக்கலை. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேசுனீங்க, அதுதான் என்னோட கேள்வி. ஏதாவது ஒரு குறை சொல்ல முடியுமா அவங்களோடத? அந்த அண்ணன் இங்கே கெட்ட வார்த்தை பேசுது அந்த வீடியோக்களை, என்ன இப்படி வந்து நீங்கள் கெட்ட வார்த்தை பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த பொம்பளை என்னென்ன பேசியிருக்கா அதை பார்த்தீங்களா நீங்கள்? இப்படி இருக்கிறவங்கள, அதாவது அப்படி இருக்கிறவங்க சொன்னால் யாருக்கும் ரோசம் வராது, கம்முன்னு பதுங்கி போயிடுவாங்க. அச்சோ நம்ம தப்பு பண்ணுறோமே, நம்ம எதிர்த்து பேசணும் நம்மளை கேட்பாங்கன்னு, சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி தப்பு பண்ணவங்க தான் எதிர்த்து கேட்பாங்க. நம்ம என்ன தப்பு பண்ண இப்படி பேசுறதுக்கு? நீ அவங்க சொந்தக்காரவங்க கேட்க மாட்டாங்களா? அவங்க தலை நிமிர்ந்து நடக்கும். நம்ம கிராமத்தில் என்ன உன்னை பற்றி பேசியிருக்காங்க, உன்னை பற்றி பேசியிருக்காங்க, என்னென்ன சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பொம்பளைக்கு இருக்குது, ஜெயிலில் மட்டும் போட்டுட்டோம், அப்புறம் நான் வீடியோ போடுறேன் இருங்க உங்களுக்கு.